இன்றைக்கி நம்ம six part inskirt தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது ஒவ்வொரு பீஸாக எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆறு பீஸ் இது ஒவ்வொரு பீஸாக கரெக்டாக எடுத்து வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து முன்பகுதி மூணு பீஸ் தனியாக ஜாயின் பண்ணணும், பின்பகுதி தனியாக மூணு பீஸ் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டு தான் நம்ம ஒன்றா இணைக்கணும். ஒவ்வொரு பீஸும் அப்படியே எடுத்து ரவுண்டு கட்டின்னு அடிக்கக்கூடாது. இப்படி ஒவ்வொரு பீஸாக நம்ம கிராஸ் பீஸ் எதுக்கு வருதோ அதுக்கு பார்த்து கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணாதான் அது முன்னும் பின்னும் இல்லாமல் கரெக்டாக வரும். பாருங்கள், எல்லாத்தையும் தச்சு எடுத்துக்கலாம். அது கரெக்டாக வச்சு நம்ம தைக்கும் பொழுது அந்தந்த பீஸை கரெக்டாக வைக்கும் பொழுது அது மேலேயும் சரி கீழேயும் சரி கரெக்டாக வரும், இல்லை கிராஸாக வந்துடும். அது கட் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அது அந்த மாதிரி அந்தந்த பீஸை தனியாக எடுத்து அதை ஜாயின் பண்ணுறதும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பண்ணணும். இது ரெண்டு பீஸ் முன்பகுதி பின்பகுதி ரெண்டுத்தையும் சேர்த்து இது ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அது ஜாயின் பண்ணிவிட்டு சைடில் வந்து மடித்து அடிச்சுக்கலாம், பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி. ரெண்டு பீஸுமே இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கலாம். அடுத்தது இது ஃப்ளீட் வைக்கிறதுக்காக ஒரு மூணு இன்ச்சு எடுத்தாலே போதுமானது இது. சரி, அவங்க கொஞ்சம் பெரிய ஃப்ளீட்டாக வேணும் அப்படின்னு காரணத்துக்காக இதை நாலு இன்ச்சு எடுத்து டபுளாக மடித்து இந்த மாதிரி தையல் ஓட்டிகிட்ருக்கேன். அப்படியே வச்சு தச்ச இது மேலே வச்சு தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம். இதை தனியாக இந்த மாதிரி மடிப்பு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளீட் வச்சு வைக்கும் பொழுது கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேலைனாலும் இது கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கால் கால் இன்ச்சு அளவில் சின்னசாக அந்த மாதிரி ஃப்ளீட் வச்சு எடுத்துக்கலாம்.
இது வச்சு எடுத்தாச்சு. இப்போது அந்த inskirt மேல் பகுதி வச்சு இந்த மாதிரி மேல் பக்கமாக வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஃப்ளீட்டை மடித்து விட்டு அந்த பிசுரை மேல் பக்கமாக நம்ம அடியில் மேல் பக்கம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மேலே தையல் ஓட்டினோம்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இதை வச்சு தைக்கும் பொழுது கொஞ்சம் கரெக்டாக பார்த்து தைங்க, இல்லாட்டி முன்னும் பின்னும் அந்த ஃப்ளீட் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக வந்துடும். அதனால் இதை வச்சு தைக்கும் பொழுது ரெண்டுத்தையும் கரெக்டாக வச்சு தைச்சா போதும். இதை அப்படியே எடுத்து இப்போ அப்படியே அந்த ஃப்ளீ ஃப்ளீட்டை வந்து கீழ் பக்கமாக மடித்து டபுள் தையல் போ போட்டுக்கலாம். அந்த ஃப்ளீட் இப்போ கீழே வந்துடுச்சு. அதை உள்ளே இருக்கிற அந்த பிசுறு வந்து மேல் பக்கமாக திருப்பி விட்டு தையல் போட்டுக்கலாம். உள்ளே இருக்கிறத கொஞ்சம் கரெக்டாக பார்த்து எடுத்து விட்டு ஓட்டிக்கலாம். இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இன் inskirt வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது மேல் பீஸு பட்டி வச்சுக்கலாம். ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு துணி எடுத்து அதை ஃபோல்டு பண்ணி மேலே வச்சு அந்த நல்ல பக்கம்தான் வைக்கணும். மேல் பாகத்தில் இது ரெண்டுத்தையும் வச்சு இந்த மாதிரி தச்சுன்னு வந்துடணும்.
இது வந்து தச்சு முடிச்சுட்டு மேலே அது மடிப்பு விட்டு மேலே அந்த மாதிரி இன்னும் பொழுது நீங்கள் ஓவர்லாக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, நல்லாயிருக்கும். இப்போது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி தையல் ஓட்டிக்கலாம். இதுவும் டபுள் ஸ்டிச் போடணும். மேலே கயிறு நாடா கயிறு ரெடிமேடில் இருந்தால் போட்டுக்கலாம், அப்படி இல்லாட்டி துணியில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி தச்சிக்கலாம். அப்படி இதுவும் இல்லையா, நம் ப்ளவுஸுக்கெலாம் நாட் வைக்கிறோம் பார்த்தியா, அந்த மாதிரி தச்சு நேர் பீஸ் எடுத்து தச்சு அதை திருப்பி அப்படியே போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி தைக்கிறதா இருந்தாலும் தைச்சிக்கலாம். அவ்வளோதான். இது அந்த மடிப்புக்குள்ளே இப்போ போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துட்டு அது சென்டரில் வச்சு இந்த மாதிரி அந்த கயிறு மேலே கொஞ்சம் இந்த மாதிரி தச்சு விட்டுட்டோம்னா அந்த கயிறு வந்து பக்கம் எங்கேயும் நகராது. இப்படி உள்ளு உள்ளே சில போயிடும் இல்லையா, அந்த மாதிரி போகாது இருக்கிறதுக்காக தான் இப்போ தச்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.